ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே நிறைய படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை எடுத்து பார்க்குறோம். இன்னைக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்வியலை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா என்னதான் வெளியே இருக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் நம்ம கேட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈமானை பலப்படுத்தும். அதே சமயத்தில் நமக்கு நபி அவர்கள் வாழ்வியலே கற்றுக் கொடுத்த சில சுன்னத்துகள் இருக்குது. அதை தெரிஞ்சு நம்ம வந்து செய்யக்கூடிய தவறுகளை திருத்தி வந்தோம்னா நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இன்னும் இம்மையிலையும் மறுமையிலையும் பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. நபி அவர்கள் மட்டும்தான் ஒரே ஒரு தலைவர் வாழ்வியலையும் சேர்த்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சுபஹானல்லாஹ், இப்படி ஒரு தலைவர் வேறு யாருக்கும் இந்த உலகத்தில் கிடைச்சிருக்க மாட்டாங்க. அப்படி பாக்கிய பெற்ற மக்களாக நம்ம இருக்கிறோம். அதற்கே நம்ம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். நபியின் மீது அதிகமாக சலவாத் ஓதணும். நம்ம ஒரு சலவாத்தை ஓதிட்டு அப்படியே வீடியோ ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போ நம்ம என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நபி அவர்கள் இரவு நேரத்தில் இந்த மூன்று விஷயத்தை செய்ய சொன்னாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாசலில். இந்த மூன்று இடத்துலையுமே இந்த விஷயத்தை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம எங்கே ஆரம்பிச்சிடலாம்? கிச்சனில். அப்படி இல்லாட்டினா பொதுவாக வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நபியவர்கள் சொல்லியிருக்காங்க, இருட்டு நேரத்தில் நைட் நேரம் நம்ம படுக்கும்போது எந்த ஒரு பாத்திரம் இருந்தாலும் அந்த பாத்திரத்தை மூடி வைக்க சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தண்ணி பாத்திரம். தண்ணி பாத்திரத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் எல்லாருமே அதை திறந்து வச்சுட்டே படுத்துருவாங்களாமா. அதுலேயும் முக்கியமாக நைட்டுக்கு தண்ணி தேவைப்படும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வைப்பாங்க, அது திறந்தே இருக்குமாமா. அப்படி நீங்கள் வந்து பாத்திரத்தை மூடி வைக்காமல் இருந்தால் அதில் வந்து என்ன பண்ணுறான், சைத்தான் வரான், முஷீபத் வந்து உள்ளே இறங்குது, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோயை தரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன சமைச்சிருந்தாலும் சரி, என்ன தண்ணி பாத்திரமா இருந்தாலும் சரி மூடி வைக்கணும். மூடி வைக்காட்டினாலும் சரி ஒரு குச்சி போன்ற தடுப்புகளையாவது வச்சிருங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொல்லியிருக்காங்க, இரவு நேரத்தில் இதை செய்யணுன்ட்டு. அப்போ பாத்திரங்களை மூடி வைக்கணும், முக்கியமாக தண்ணீர் பாத்திரங்களைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நைட்டுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து திறந்து சொம்போட தண்ணி வச்சுட்டு படுத்துக்கிறீங்க. அப்படி வந்து படுக்கவும் கூடாது, அப்படி குடிக்கவும் கூடாது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாவது விஷயம், அதே மாதிரி வாசல் கதவு. நம்மளுடைய வீடுகளில் அதிகமாக வந்து வாசல் கதவை பூட்டக்கூடிய பழக்கம் இருக்குது. ஆனால் நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல எல்லாம் பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, நம்ம வீட்டுக்கு யார் வரப்போகிறா, நான் வாசலில் தானே படுத்திருக்கேன், நான் ஹாலில் தானே படுத்திருக்கேன், என்னை மீறி யார் போக போகிறா, அந்த அளவுக்குலாம் இங்கே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லாக் போடாமல் படுப்பாங்க. ரொம்ப முக்கியமாக கரண்ட்டு போகும். அப்போல்லாம் கரண்ட்டெல்லாம் பெருசாக இருக்காது. பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கதவை திறந்து வச்சுட்டு படுக்கிறது, வெயில் காலத்தில் இதெல்லாம் இருக்கிறனால கதவு திறந்து வச்சுட்டு படுக்கிறது அப்படிங்கிறதை நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி படுக்கக்கூடாது. நீங்கள் எப்போதும் தாழ்பால் போட்டிருக்கான்னு பார்த்துட்டு தான் படுக்கணும்னு இருக்காங்க. சும்மா கூட சாத்தக்கூடாது, தாழ்பால் போடுவது தான் சிறந்தது. அதனால ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழக்கம் இன்னும் வராமல் இருக்குது. அவர்கள் இதை திருத்திக் கொள்ளுங்க. பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தாழ்பால் போட்டுட்டு தான் வீட்டில் படுக்கிறது அப்படிங்கக்கூடிய பழக்கம் வந்திருக்குது.
அடுத்தது மூன்றாவதான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்க வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய விரிப்புகளை என்ன பண்ணுவாங்க, உதறுவாங்க. ஆனால் நாமெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம்னா, பெட்டில் படுத்துட்டு இருக்கோம். பெட்டை தூக்கி உதற முடியுமா? உதற முடியாது. அதேமாரி மேலே விரிச்சிருக்கக்கூடிய பெட்ஷீட்டை என்ன பண்ண முடியறதில்ல. சில நேரங்களில் நம்ம பெட் ஸ்ப்ரெட்டை வந்து எப்படி பண்ணுறோம், அதை அப்படியே பெட்டுக்கு சைடில் வந்து சொருகி வச்சுருப்போம், எடுத்துட்டுலாம் யாராலையும் உதற முடியாது. ஆனால் நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பாய் விரிப்பாங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, பெட்ஷீட் விரிப்பாங்க, அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, தலகாணி போடுவாங்க. இந்த மூணு என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியாக உதறிட்டு தான் போடுவாங்க. தலகாணி முதல் கொண்டு தட்டுவாங்களாமா. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா எதையுமே விரிக்க தேவையில்லை, அப்படியே இருக்கிறதுல போகிறோம், படுக்கிறோம், எந்திரிச்சு வரோம், அப்புறம் அடுத்த நாள் அதிலே படுக்கிறோம், இப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா டெட் செல்ஸ்லாம் வந்து விழுகுமாமா நம்மளுடைய உடம்புலேருந்து. தினம் தினம் நைட்டில் நம்ம உடம்புல இருந்த செத்த அணுக்கள் வந்து விழுந்துட்டு இருக்கும். அதுக்கு மேலேயே நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப திரும்ப காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் உட்காடுறோம், படுக்கிறோன்னா அது நமக்கு நோயை தருமாமா. முக்கியமாக நம்மளுடைய டெட் செல்ஸ் மற்றவங்களுக்கு போகுதுன்னா இன்னும் பிரச்சனை. நமக்கு வீட்டில் குழந்தைகள் இருக்குன்னா நம்ம எல்லாருக்கும் பெட்டில் படுத்திருக்கோம். காலையில் என்ன பண்ணுறோம், நம்ம பாட்டு எதிர்த்து போயிடறோம், குழந்தைய அது மேலே போட்டிருக்கோம்னா குழந்தை பெட்ல எல்லாம் உருளும் பெறலும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட் செல்ஸ் போகும்போது குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக நோய் வரும். அதனால என்ன பண்ணணும்னா டெட் செல்ஸை கண்டிப்பாக உதறணும். உங்களால் வந்து கழட்டி உதற முடியாட்டினா கூட துண்டு மாதிரி ஏதாவது வச்சு தட்டியாவது விடணும். அதோட பெஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, எப்பயுமே ஒரு பெட்டு போட்டிருக்கீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் படுக்கும்போது மட்டும் ஒரு பெரிய பெட் ஸ்ப்ரெட் மாதிரி விரிச்சுக்கோங்க. ஒரு பெட்ஷீட் மாதிரியாவது விரிச்சுக்கோங்க. இருக்கக்கூடிய பெட் ஸ்ப்ரெட் கழட்ட முடியாத மாதிரி இருந்தால் இப்படி விரிச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா தனியாக எடுத்து அதை உதறலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் வந்து தலகாணியும் தட்டுங்க. காலையில் எழுந்திரிச்சோம் தலகாணி தட்டுற பழக்கம்லாம் யாருக்குமே இல்லை. நான்லாம் என்ன பண்ணுவேன்னா கையில் தட்டுவேன். அப்படி இல்லாட்டினா பக்கத்தில் அப்படியே செவுத்துலேயே என்ன பண்ணுவோம், சும்மா இந்த பக்கம் ரெண்டு தட்டு, பின்னாடி திருப்பி இந்த பக்கத்து ரெண்டு தட்டுன்னு சொல்லிட்டு செவுத்துல வச்சு என்ன பண்ணுவோம், தலகாணி தட்டணும். அந்த தலகாணியும் தட்டிட்டு விரிச்சிருக்கக்கூடிய இடத்தையும் என்ன பண்ணிடணும், ஒன்றா உதறணும். இல்லாட்டினா துண்டு வச்சாவது தட்டி விட்டுறணும். இதை நீங்கள் செய்யாட்டினா உங்களுக்கு நாள் பட ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி நபி அவர்கள் வந்து படுக்க வரும்போது ஒழு செஞ்சுட்டு வந்து தான் படுப்பாங்க. ஏன்னா ஒழு செஞ்சுட்டு வந்து படுக்காட்டினா ஷைத்தான் நம்மளுடைய காதுகளில் தினமும் நைட்டு சிறுநீர் கழிப்பான். அதனால நமக்கு நிறைய நோய்கள் வரும், சோம்பேறித்தனம் வரும், ஃபஜ்ருக்கு எந்திரிக்கவே விட மாட்டான். அதனால நீங்கள் ஒழு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு. ஆனால் நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு தூக்கம் போயிடும், கலைஞ்சிருங்கிறாங்க. அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னா அந்த காலத்துல இருந்தவங்களாம் பண்ணி இருந்திருக்கவே மாட்டாங்க. அது நம்மளுடைய நீண்ட நாள் பழக்கமாக இருக்கிறனால நம்ம அப்படி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம இன்னி மாற்றிக்கிட்டோம்னா ஒரு 2-3 நாள் சிரமமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒழு செஞ்சுட்டு வந்து படுத்தாலும் நல்லா தூக்கம் வர மாதிரி தான் இருக்கும். அதனால ஒழு செஞ்சுட்டு வந்து படுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கெல்லாம் மல்லாந்து படுக்கிறது, தலைக்கு கை கொடுத்து படுக்கிறதெல்லாம் படுக்கிறாங்க. அப்படி படுக்கவே படுக்காதீங்க, ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வருது. நீங்கள் ஒரு சைடாக ஒரு கணிச்சு படுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கம் திரும்பி தான் படுத்திருப்பாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு சைடாக ஒரு கணிச்சு படுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக நம்ம லைட் ஆஃப் பண்ணுறோம் சரி, ஆனால் 0 வாட்ஸ் அப்படிங்கக்கூடிய பேரில் என்ன பண்ணுறோம், சின்ன லைட்டு போடுறோம்னு சொல்லிட்டு அதுவே அவ்வளோ பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு லைட்டை போடுறோம். எதுக்காக நம்ம அந்த மாதிரி லைட்டை போடுறோம்? 0 வாட்ஸு ரொம்ப இருட்டாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக நம்ம போடுறோம். ஆனால் அந்த லைட்டு நம்ம போடும்போது என்ன ஆகுதுன்னா, ரொம்ப வெளிச்சமாக போடும்போது நம்மளுடைய பிரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் போய் சேர்றதில்ல. பொதுவாக நைட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெளிப்புறமாக இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் ஷட் டவுன் பண்ணிட்டு உள்புறமாக நம்மளை என்ன பண்ணும், ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். உள்ளக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நைட் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தான் சில வேலைகள் நடக்கும். மூளையில், உடம்புல, எல்லாத்துலேயுமே எல்லா உறுப்பும் என்ன பண்ணும், தங்களுடைய காலையிலேருந்து செஞ்ச வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு என்ன பண்ணும், ஒரு மாதிரி செட்டப் பண்ணி வச்சுக்கோ உடம்பு நல்ல கண்டிஷனுக்கு. ஆனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறோன்னா நல்ல லைட்டை போட்டுட்டு நம்ம தூக்குறது என்ன ஆயிருதுன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணுதாமா. அது வந்து என்ன நினச்சிக்குது, ஓ இது வந்து பகல்னு நினச்சிட்டு அது செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் விட்டுருதாமா. அப்படி நாள் கணக்காக அது செய்யாமல் விட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு உடல் ரீதியாக நிறைய மன அழுத்தம் வரும். அது போக வந்து ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்து கொண்டே இருக்கும். அதனால இரவு நேரத்தில் லைட்டே போடாமல் 0 வாட்ஸ் கூட தேவையில்லை படுத்துக்கோங்க. அப்படி அதை மீறி ஏதாவது ஒரு சின்ன வெளிச்சமாவது வேணும்னு சொல்லிட்டு 0 வாட்ஸ் போட்டால் அந்த 0 வாட்ஸ் எப்படி இருக்குன்னா ரொம்ப டல்லாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப பிரகாசமாக இருக்கிற மாதிரி மஞ்சள் கலரில் லைட் எரியுது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் நைட்டுக்கே எப்படி இருக்கும், வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தான் வந்து லைட் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பழக்கம் எல்லார் வீட்லேயுமே வந்துருச்சு. பகலில் வந்து என்ன பண்ணுறாங்க, லைட் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 10 மணிலாம் வரும்போது நைட் லைட் ஆஃப் பண்ணிட்டு சின்ன பல்பை போட்டுக்கிறாங்க. அது அவ்வளோ வந்து பிரகாசமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய மூளையுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நைட் நேரத்தில் லைட்டு போடுறக்கே இப்படி சொல்கிறோமே, இதே சமயத்தில் நம்ம கையில் ஃபோன் வச்சுருக்கோமே, அதை நம்ம என்னன்னு சொல்கிறது, அதுக்கு நம்மளுடைய கண், மூளை எல்லாத்துடைய வேலையும் சேர்த்து கிடக்குது. ஏன்னா ஃபோனை கையில் எடுத்துட்டோம்னா அந்த நெட்டு முடிகிற வரையும் நம்ம தூங்கவே மாட்டோம். பத்தாவதுக்கு ஒரு ஷார்ட்ஸ்குள்ளே போயிட்டா போதும், லைனாக ஒரு 200 ஷார்ட்ஸ் பார்க்க முடிக்கிற வரையும் வந்து நமக்கு தூங்குறக்கே மனசு வராது. அதனால ஃபோனை மட்டும் நைட் நேரத்தில் படுத்துட்டு பார்க்காதீங்க. அது இன்னும் இன்னும் உடம்பை என்ன பண்ணும், மன ரீதியாக உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை உங்களுக்கு ஃப்யூச்சரில் கொண்டு வரும். சரியான தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்காது, ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இருக்காது. நீங்கள் தூங்கி எந்திரிச்சா உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லைன்னா நீங்கள் சரியான முறையில் தூங்கலை அப்படின்னு அர்த்தம். அதனால அதை தெரிஞ்சுக்கோங்க. லைட்டுகளை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபோனை இருட்டில் பார்க்கவே பார்க்காதீங்க. இதெல்லாம் இன்றைக்கி நவீன விஞ்ஞானமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சரியானதுன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.